Kalki 2898 AD movie கிட்டத்தட்ட 600 கோடியில தயாரான இந்த படம் வந்துட்டு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா, நீங்க நைட்டு தூங்கிட்டு போனாலும் தூங்கிடுவீங்க, அங்க தூங்காம போனாலும் தூங்கிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்லோ பேஸ்டு ஒரு டிராமாவை தான் பில்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட டபுள் நெகட்டிவ்ன்ற ஒரு விஎஃப்எக்ஸ் கம்பெனியும் எம்பசி விஷுவல் எஃபெக்ட்ஸும் சேர்ந்து இந்த வேர்ல்டை செட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் விஎஃப்எக்ஸ் ஷார்ட்ஸ் ஃபுல்லாக இவங்களே தான் பண்ணியிருக்காங்க. அது ஒரு இடத்துல கூட பிசிறு தட்டாம அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு பிரபாஸோட கேரக்டர் பெரிய அளவில் பேசப்படலனாலும் அங்கங்க வராரு. அவருக்கு ஸ்கிரீன் ஸ்பேஸும் பெருசா இல்ல, ஃபன்னான கேரக்டரா தான் இருக்குன்றத சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு இன்டர்வலுக்கு முன்னாடி தான் படமே வந்துட்டு பிக்கப் ஆகுது. ஒரு 20 மினிட்ஸ் தான் படமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு. இன்னொரு விஷயம் நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நோட் பண்ண வேண்டியது சினிமோட்டோகிராஃபர். ஒரு செர்பியன் சினிமோட்டோகிராஃபரை தான் இறக்கியிருக்காரு nag ashwin. மனுஷன் வந்துட்டு சும்மா சொல்லணும்னா பூந்து விளையாடி இருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆங்கிள்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஷார்ட்ஸ்லாம் வந்துட்டு ஹாலிவுட் ஸ்டஃப்ன்றதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும் இந்த இடத்துல. இன்னொன்று, நம்ம சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. பட் ஆனால் அது என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய இடத்துல வந்துட்டு அவரோட டியூன் வந்துட்டு பிரபாஸ் வரப்பெல்லாம் ஒரே டியூனை போட்டுட்டு இருந்தனால நிறைய லேகான ஃபேஸ்லாம் நிறைய இடத்துல இருந்தது. 3 டிஃப்ரெண்ட் வேர்ல்ட்ஸாக இந்த வந்துட்டு கதை செட் ஆகுது. ஷாம்பலா, காசி அண்ட் காம்ப்ளெக்ஸ். காம்ப்ளெக்ஸ்ல ஆண்டவர் இருக்காரு kamal haasan சார், காசியில வந்துட்டு பிரபாஸ் இருக்காரு, ஷாம்பலால வந்துட்டு பசுபதி இருக்காரு. தீபிகா படுகோன் வயிற்றுல வளர்ற குழந்தைகிட்ட இருக்க அந்த சம் சீரம் வந்துட்டு எடுத்துட்டா நம்ம ஆண்டவருக்கு வந்துட்டு திரும்ப வந்துட்டு பழைய பவர் கிடைச்சிரும்ன்றது தான் வந்துட்டு கதையா நகருது. ஸோ அவங்கள்ட்ட இருந்து எப்படி அந்த குழந்தைய அழிச்சு அந்த சீரம் எப்படி எடுக்கிறன்றது தான் டோட்டல் ஸ்டோரியா போகுது. அதுக்குள்ள நிறைய சர்ப்ரைஸான எலிமெண்ட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. பிளஸ் இதுல காமெடின்ற அந்த அளவுக்கு பெருசா ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும். மேபி தமிழ்ல வந்துட்டு அந்த அளவுக்கு டப்பிங் சரியில்லையான்றது தெரியல. பட் தெலுங்குல மேபி அந்த ஆடியன்ஸ்க்கு கிளிக் ஆயிருக்கலாம். அண்டு ஸ்டண்ட் வைஸ் வந்துட்டு ரொம்பவே நல்லாவும் பண்ணியிருக்காங்க. நிறைய ஷார்ட்ஸ் வந்துட்டு புதுசு புதுசாக நிறைய ஷார்ட்ஸ் வந்துட்டு எப்படி பிரபாஸ்க்குன்ற ஒரு ஷார்ட்ஸ் இருக்கும், ப்ளஸ் நாகாஸ்வின்ற ஒரு ஸ்டைலில் ஒன்று எடுத்திருப்பாரு. அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மூவியில் ரொம்பவே அழகாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்குமே வந்துட்டு நீங்கள் லிட்டரலாக ஒரு ஸ்டார் வார்ஸ் அண்ட் டியூன் செட்டப்பில் தான் படமே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல நீங்கள் மறந்துடுவீங்க எந்த மாதிரி ஒரு வேர்ல்டு அவங்க செட் பண்ணியிருக்காங்கன்றது. நம்ம மூவி ஸ்டார்ஸ்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு 10 பேர்த்து அடிக்கிறாங்க, 20 பேர்த்து அடிக்கிறாங்கன்னா என்னடான்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அது ரொம்பவே கன்வின்சிங்காக இருந்தது. ஒரு ஸ்பைடர்மேன் படம் பார்க்குற மாதிரியோ ஒரு சூப்பர்மேன் படம் பார்க்குற மாதிரியோ அந்த ஒரு ஃபீல் வந்துட்டு அவ்வளோ அழகாக கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் பிரபாஸோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கம்மி பண்ணதும் அமிதாப் சாருக்கு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கூட்டினதும் இந்த படத்துல ரொம்ப அழகா இருந்துச்சு, பார்க்கறதுக்கே அழகா இருந்துச்சு. ஏன்னா ஒரு through out the movie Prabhas வராம அங்கங்க மட்டும் கொடுத்து எந்தெந்த சீன்ஸ்க்கு தேவையோ அதை மட்டும் அழகா பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவர் யூஸ் பண்ண அந்த கார் கூட அவர் இன்ட்ராக்ட் பண்ற சீன்ஸ்லாம் ரொம்ப அழகா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. புஜ்ஜின்னு சொல்லிட்டு 8 crores கிட்ட செலவு பண்ணியிருந்தாங்க. கீர்த்தி சுரேஷ் கூட அதுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் லைக் வாய்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஸோ அவங்களோட இன்ட்ராக்ஷன்ஸ்லாம் ரொம்ப அழகா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. தரமா சொல்லணும்னா லாஸ்ட் 30 மினிட்ஸ் வந்துட்டு நிஜமா சொல்றேன், மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ற மாதிரி தான் ஒரு ரைட்டிங் பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா மகாநதி மாதிரி ஒரு படத்தை பண்ணிட்டு இப்படி ஒரு படத்தை கொடுக்கறது வந்து சாதாரண விஷயமே கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட தன்னோட ஹார்ட் அண்ட் எமோஷன்ஸை சேர்த்து எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் லாஸ்ட் 30 மினிட்ஸ் செதுக்கி இருக்காருன்னு தான் சொல்லியே ஆகணும். ஆண்டவர் அங்கங்க ரெண்டு சீன்ல வந்தாலும் தேட்டரே தெரிக்கிற மாதிரி தான் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. கடைசியில வந்துட்டு என்னதான் ட்ரெய்லர்ல பார்த்த ஆண்டவர் மாதிரி ரொம்ப சொங்கி போய் இருந்தாலும் ஃபைனல் இதுல வந்துட்டு வேற மாதிரி ஒரு அவதாரத்துல வந்திருக்காரு. பயங்கரமா அது ஆடியன்ஸ் கிட்டயும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ kalki 2898 ஓவராலா நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ ஃபேஸ்ட் ட்ராமாவை தான் பில்ட் ஆகுது. செகண்ட் ஹாஃப் வந்துட்டு ரொம்ப விறுவிறுப்பாகவே ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ்ல வந்துட்டு எதிர்பார்க்காத ட்விஸ்ட், எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் எலமெண்ட்ஸ், நிறைய கேமியோஸ் வந்துட்டு இதுல கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஒன் டைம் வாட்சபிள். இந்தியாவிலேருந்து இப்படிப்பட்ட ஒரு படைப்பை வந்துட்டு 600 கோடியில அவ்வளோ ஈஸியாக பண்ணிட முடியாது. ராஜமௌலிக்கு அடுத்து nag ashwin வந்துட்டு ஒரு பெரிய இடத்துல பேசப்படுற இடத்துல இருப்பாருன்றத இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். ஸோ ஒன் டைம் வாட்சபிள். கண்டிப்பாக போய் தேட்டரில் இந்த படத்தை வாட்ச் பண்ணுங்க. கிட்ஸ்லாம் இருந்தால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. ஸோ தமிழ்நாடு டைம்ஸ் சார்பாக அவுட் ஆஃப் 10 8 கொடுக்கலாம்.